வணக்கம். இது டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கான ஒரு கிளாஸு. அதே டென்த் லெசனில் நமக்கு முழு அலை திருத்தி, லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்தது வந்து அரை அலை திருத்தி பார்த்தோம், ஹாஃப் வே ரெக்டிஃபையர். இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது வந்து முழு அலை திருத்தி, ஃபுல் வேவ் ரெக்டிஃபையர். நம்ம ஹாஃப் வேவ் ரெக்டிஃபையர் மாதிரி தான் இதுவும். இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க். எப்படி ஹாஃப் வேவ் ரெக்டிஃபையர் சொன்னோமோ, முழு அலை திருத்தி எப்படி முக்கியமான ஃபைவ் மார்க்னு சொன்னோமோ, அதே மாதிரி இந்த கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் இது. ஓகேங்களா? இதை வந்து பார்க்கலாம். இப்போ அரை அலை திருத்தி நம்ம படித்தோம். அதில் ஏன் வந்து அது அரை அலை திருத்தியாக செயல்படுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு மாறுதிசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தில் ஒரு அரை பகுதியை மட்டுமே அது திருத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். நேர் அரை பகுதியை மட்டுமோ அல்லது எதிர் அரை பகுதியை மட்டுமோ திருத்தி கொடுக்கும். அதனால தான் அது வந்து அரை அலை திருத்தி அப்படின்னு சொல்கிறோம், ஹாஃப் வேவ் ரெக்டிஃபயர்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த முழு அலை திருத்தி இதுவும் பேர்லேயே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு அலையையும், ஒரு சைன் வேவ்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சைன் வேவ் மாறுதிசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தினுடைய ஒரு முழு அலை அப்படின்னா வந்து இதுதான். இந்த ஒரு முழு அலையையும் திருத்தி கொடுக்கறதுனால தான் இதுக்கு பேர் வந்து என்னென்னா முழு அலை திருத்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ முழு அலை திருத்திங்கிறது ஒரு மாறுதிசை மின்னழுத்தம் அல்லது மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தை மாற்றும். அதே நேரத்தில் இது வந்து நேர் அரை பகுதி எதிர் அரை பகுதி ரெண்டையுமே என்ன பண்ணும், திருத்தும், ஒரு முழு அலையும் திருத்தும். அதனால தான் இதுக்கு வந்து என்னது முழு அலை திருத்தி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதனுடைய இதுக்கு தே தேவையான சர்க்கியூட் டயக்ராம் என்ன, மின்சுற்று படம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மின்சுற்று படம் ஓகேயா, பாருங்கள். இப்போ இதில் நமக்கு வந்து அங்கே அரை அலை திருத்தியில் பார்த்த மாதிரியே தான் அதை உள்ளீடு சைகை இருக்கு இல்லையா, அந்த உள்ளீடு சைகையை கொடுக்கறதுக்கு உள்ளீடு சைகை ஏசி மாறுதிசை மின்னழுத்தம் அல்லது மின்னோட்டம், அது ஏசி சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மாறுதிசை மின் மூலம். இது வந்து ஏசி உள்ளீடு ஓகேங்களா. இது வந்து ஏசி உள்ளீடு அப்படின்னு சொல்லலாம். ஏசி உள்ளீடு. இதை நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மின் மாற்றியினுடைய முதன்மை சுருளுக்கு கொடுப்போம் இல்லையா. மின் மாற்றினுடைய முதன்மை சுருளுக்கு கொடுப்போம். இது வந்து முதன்மை சுருள். அடுத்து இங்கே வந்து நமக்கு